இன்றைக்கான வீடியோவில் என்னென்னா, ஒரு ஹெல்த்தியான ஒரு ஆரோக்கியமான வடை தான் செய்ய போகிறோம். அதுக்கு வடைக்கு தேவையானது 200 கிராம் கடலைப்பருப்பை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி 2 களை களைஞ்சு தண்ணியை ஊற்றிட்டு, இப்போ நல்ல தண்ணியை ஒரு 1.5 கப்பு தண்ணி ஊற்றி நம்ம ஒரு 3 மணி நேரம் கடலைப்பருப்பை ஊற வச்சுருவோம். அதுக்காண்டி அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துடலாம். பீட்ரூட்டை துருவி வச்சுருக்கேன். இப்போ 3 மணி நேரம் ஆயிடுச்சு. கடலைப்பருப்பு நல்லா ஊறி பொதும்பி வந்துருச்சு பார்த்திங்களா. இப்போ இதை ஒரு மிக்சி பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். அது கூட நம்ம துருவின பீட்ரூட்டு ஒரு கப்பு பீட்ரூட்டையும் அது கூட சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக இந்த பக்குவத்துக்கு அரைச்சோம்னா போதும். இதோட என்னென்ன பொருள் சேர்க்கணும்னா, நம்ம ஆல்ரெடி பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய், இஞ்சி, ஒரு 2 பூண்டு பல், இப்போ ஒரு ஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு உப்பு. வடைக்கு எந்த அளவுக்கு தேவையான அளவு உப்போ அந்த அளவுக்கு கூடுதல் குறைச்சலாக சேர்த்துக்கிறோங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் நல்லா கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். நல்லா மிக்சிங் ஆயிடுச்சு. இப்போ நல்லா உள்ளங்கையில் ஒரு தட்டு லைட்டாக தட்டி விட்டோம்னா போதும். இதை அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம எண்ணெயில் இறக்கி விட வேண்டியதே தட்டின வடையில். அவ்வளோதாங்க. சூப்பரான ஹெல்த்தியான ஆரோக்கியமான பீட்ரூட் வடை ரெடி. பசங்களுக்கு வெஜிடபிளாக பீட்ரூட்னா சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி வடை இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா, வடை பக்கோடா இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி பசங்க சாப்பிடுவாங்க. நம்மளுக்கும் ஒரு திருப்தி ஆகும், பசங்க வெஜிடபிள் சாப்பிட்டாங்களேன்னு அவங்களுக்கும் ஒரு திருப்தி கிடைக்கும், வடை சாப்பிட்டோமேன்னு. அதனால் இந்த மெத்தடில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. சூப்பரான ஆரோக்கியமான பீட்ரூட் வடை ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். Thanks for வாட்சிங்.